யோபு அதிகாரம் 13 வசனம் 15. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். இந்த வார்த்தைகள் அநேகருக்கு பிடிக்காத ஒன்றா இருக்கலாம். இது சோதிக்கிற ஒரு வார்த்தை மாதிரி நமக்கு தெரியலாம். ஆனால் யோபு அவங்க இதை எப்படி சொல்கிறாங்கன்னா, ஏசப்பா மேலே உங்களுக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அம்மா அப்பா தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு நாளும் தீங்கு நினைக்கவும் மாட்டாங்க, தீங்கு செய்யவும் மாட்டாங்க.
தன்னுடைய
குழந்தை தவறு பண்ணும்போது அடி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அப்படியே விட்டுறெல்லாம் மாட்டாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த குழந்தைய தன்னிடத்துல அணைத்து கொண்டு, வலிக்குதா மக்களே, தவறு பண்ணனால தானே அம்மா உன்னை அடித்தேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு ஆறுதல் பண்ணுவாங்க.
நீ இந்த
அப்படியே எவ்வளோ கவலையாக இருந்தாலும் அந்த குழந்தை அப்படியே அது எல்லாத்தையும் மறந்து தன்னுடைய தாய் தகப்பனாரை அணைத்து கொள்ளும். உலகத்தில் இருக்கிற தாய் தகப்பனை குறித்து வேதம் பொல்லாதவர்களாகிய நீங்களே அப்படின்னு சொல்லி மத்தேயுவில் நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட தாய் தகப்பனாகிய நம்மே நம்முடைய பிள்ளைங்களுக்கு தீமையை நினைக்க மாட்டோம், தீமையை செய்ய மாட்டோம். இந்த உலகத்தையே படைத்து சிருஷ்டித்து இந்த உலகத்தில் பாவம் நிறைந்திருக்குன்னு தன்னுடைய சொந்த குமாரனையே நமக்காக தந்து, அவர் அவருடைய மகிமை எல்லாத்தையுமே விட்டுட்டு மனுஷனா இந்த உலகத்தில் வந்து 33.5 வருஷம் வாழ்ந்து நம்ம இன்னைக்கு ஃபேஸ் பண்ணுற எல்லாவற்றையும் அஸ் அ ஹியூமனாக ஃபேஸ் பண்ணி ஜெயித்து சிலுவையில் நம்மளுக்காக நம்மளுடைய பாவங்களை சுமந்து தீர்த்து மூன்றாம் நாளில் மகிமையோடு உயிர்த்தெழுந்து பரிசுத்த ஆவியானவரை நமக்காக அனுப்பி, இதெல்லாம் எதுக்குங்க?
அவை
நம்மளை அழிப்பதற்காகவா? நம்மளை அப்படியே விட்டு விடுவதற்காகவா? இதெல்லாவற்றையும் அவர் பண்ணினது நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் இன்னைக்கு நம்ம கடவுளை பார்த்து அவர் என்ன ஏதாவது பண்ணிடுவாரோ அப்படின்னு சொல்லி பயந்து தான் நிறைய விஷயங்களை பண்ணுறோம். இல்லைங்க, ஏசப்பா ரொம்ப நல்லவர். அவர் நம்ம வாழ்க்கையில் நன்மையை மட்டும்தான் செய்வார். அவர் மேலே நம்ம ரொம்ப நம்பிக்கையாக இருக்கணும்னு ஏசப்பா விரும்புகிறாங்க. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லாவற்றுக்குமே காரணம் நம்ம மட்டும்தான். ஏசப்பாவுடைய பேச்சை கேட்டு அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்கிற மாதிரி நம்ம செஞ்சோன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நம்ம ஈஸியாக தாண்டலாம். அதாவது நம்ம ஏசப்பா சொல்கிறதுல கஷ்டமே இருக்காதுன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அந்த பாதையில் ஏசப்பா நம்ம கையை பிடிச்சி நடத்திட்டு வருவாங்க. ஆனால் நாம் எடுக்கிற முடிவுகளில் நம்ம மட்டும்தான் அந்த இடத்துல இருக்க வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கி நம்மக்கிட்ட ஏசப்பா விரும்புகிற ஒரு காரியம், யோபு அவங்க சொன்ன மாதிரி, ஏசப்பா மேலே நமக்கு ரொம்ப ஒரு விசுவாசம் இருக்கணும். ஏசப்பா நம்மளை அழிக்க மாட்டார், நம்மளை கொன்று போட மாட்டார். ஆனால் நமக்குள்ளே வர வேண்டிய விசுவாசம், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையாக இருப்பேன். என் வாழ்க்கையில் நன்மைகள் நடந்தாலும் நடக்காவிட்டாலும், என் வாழ்க்கையில் நான் உயர்ந்தாலும் உயராவிட்டாலும், எந்த சூழ்நிலையிலையும் நான் ஏசப்பாவை நம்பிட்டே இருப்பேன். என் வாழ்க்கை மாறும், என் வாழ்க்கை இப்படியே இருக்க போகிறதில்ல, நான் ஆசிர்வாதமாக இருப்பேன், நான் பலருக்கு ஆசிர்வாதமாக மாறுவேன். இப்படி நீங்கள் இருக்கிற சுச்சுவேஷனை பார்க்காம கர்த்தர் உங்களை வைக்க போகிற அந்த சுச்சுவேஷனை பார்த்து ஏசப்பா மேலே நம்பிக்கையோடு இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். யோபுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அனுமதித்தனால தான் இந்த பாதை வழியை அவங்க கடந்து போனாங்க. ஆனாலும் அந்த பாதையில் கர்த்தரை அவங்க முழுசாக விசுவாசித்தாங்க, ரெட்டிப்பான நன்மைகளை பெற்றுக்கொண்டாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் கூட நம்ம கர்த்தர் மேலே விசுவாசிக்கிறதற்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும்ப்பா நான் உங்களை நம்புகிறேன்ப்பான்னு இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம்.
ஏசப்பா
உங்கள் வாழ்க்கையில் ரெட்டிப்பான நன்மைகளை நீங்கள் பார்ப்பீங்க. என்ன நடந்தாலும் அதை ஏசப்பா கூட ரிலேட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஓகே, ஏசப்பா அனுமதிக்காமல் இது என் வாழ்க்கையில் நடக்காது, ஓகேப்பா இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இது ஒரு வேளை எனக்கு இப்போ தீமையாக இருக்கலாம், ஆனால் இது நன்மையாக மாறும். அதுக்காக நம்மளே ஒன்றை முடிவு பண்ணி நம்மளே ஒன்றை செஞ்சுட்டு ஏசப்பா மேலே பழி போடக்கூடாது. அதுலேயே ரொம்ப கவனமாக இருக்கணும்.
இந்த வார்த்தைகளை
விசுவாசத்தோட சொல்லாமா, அப்பா நீங்கள் என்னை கொன்று போட்டாலும் நான் உங்கள் மேலே நம்பிக்கையாக இருப்பேன். நீங்கள் என் தகப்பன், நீங்கள் எனக்கு தீமை செய்ய மாட்டீங்க, என்னை நீங்கள் கொல்லலாம் மாட்டீங்கப்பா, எனக்கு நீங்கள் ஒன்றும் வரவிட மாட்டீங்க, எனக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் என் அப்பா இல்லை, அதனால் நான் உங்களை ரொம்ப நம்புகிறேன். என் வாழ்க்கை இப்படியே இருக்க போகிறதில்ல, இந்த வியாதி என்னை விட்டு மாறும், இந்த கடன் பிரச்சனை என்னை விட்டு மாறும், போயிட்டுருக்கிற இந்த பாதை எனக்கு கஷ்டமாக தான்ப்பா இருக்குது, ஆனாலும் இது நிரந்தரம் இல்லை, கண்டிப்பாக ஒரு நாள் இதெல்லாம் மாறும்.
நான்
இந்த சூழ்நிலையில் போயிட்டுருக்கிற அநேகருக்கு ஆசிர்வாதமாக என்னை நீங்கள் வைப்பீங்க, எனக்கு தெரியும்ப்பான்னு ஒரு நம்பிக்கையாக ஏசப்பா கிட்ட சொல்லலாமா? ஏசப்பா நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஏசப்பா நமக்காக எவ்வளோ தியாகம் பண்ணாங்க. ஆனால் நாம் ஏசப்பாவுக்காக ஏதாவது பண்ணியிருக்கிறோமா? எதுவுமே பண்ணதில்லை. ஆனால் இதுக்கு மேலேயும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏசப்பாவை துக்கப்படுத்தாத ஒரு வாழ்க்கை வாழணும்.
ஏச
சேர்ந்து சொல்லாமா? ஏசப்பா உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், ஆனால் இதுக்கப்புறம் இன்னையிலிருந்தாவது உங்களை கஷ்டப்படுத்தாமல் ஒரு வாழ்க்கை வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களா? ஆவியானவரே என் கூட இருந்து என்னை நீங்கள் நடத்துகிறீங்களா? நான் என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு எனக்கு சொல்லி தரீங்களா? ஆசையாக கேட்குற ஒவ்வொருவருக்கும் ஆவியானவர் உதவி செய்கிறார். ஏசப்பா மேலே ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கலாம்.
நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கை மாறும். நீங்கள் ஆசிர்வாதமாக இருப்பீங்க. உங்கள் நிமித்தம் அநேகர் ஆசிர்வாதமாக இருப்பாங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், எவ்வளோ கடினமான பாதையில் நீங்கள் போனாலும் ஏசப்பா மேலே இருக்கிற நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. அவர் உங்களை தூக்கி எடுத்து மீண்டும் இழந்தவைகளை இரட்டிப்பாய் தந்து உங்களை ஆசிர்வதித்து உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார். Have a wonderful day. God bless you.